Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் விஸ்வாவசு வருஷம் மார்கழி மாதம் பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உண்டான நாட்கள். இந்த காலகட்டத்தின் பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு ஒரு ராசிக்கும். கடைசி மாதம் தட்சிணாயனத்தில் இது வந்து அதாவது தேவர்களுக்கு தெய்வங்களுக்கே உண்டான மாதம். இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்தின் நாலாம் ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதியில் இருக்கார். வக்ரகதியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மாதம் பிறந்து ஒரு அஞ்சே நாளில் புனர்பூசம் நாலாம் பாதத்திலிருந்து புனர்பூசம் மூணாம் பாதம் போயிடுறார். அதாவது இருபத்தி ஒன்று பன்னெண்டு அன்னைக்கு புனர்பூசம் மூணாம் பாதம் மிதுன ராசிக்கு போயிடுறார். இந்த காலகட்டத்தில் மாதம் பிறக்கும்பொழுது கேது இந்த மாதத்தில் அஞ்சாம் ராசியான சிம்மத்தில் இருக்கார். இந்த மாதத்தில் எட்டாம் ராசின்னு சொல்லக்கூடிய விருச்சிகத்தில் புதனும் சுக்கிரனும், தனுசுல சூரியனும் செவ்வாயும், கும்பத்தில் சனியும் ராகுவும் இருக்கா. இந்த மாசத்துல வரக்கூடிய மாற்றங்கள்னு பார்த்தோம்னா இருபத்தி ஒன்றாம் தேதி குரு வக்கர நிலையில் இருக்கக்கூடிய குரு புனர்பூசம் நாலாம் பாதத்திலிருந்து புனர்பூசம் மூணாம் பாதம் மிதுன ராசிக்கு போயிடுறார். இருபத்தி ரெண்டாம் தேதி புதன் இந்த மாசத்துல இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போகிறார். அதற்கப்புறம் வந்து இருபத்தி ஏழாம் தேதி சுக்கிரன் வந்து இந்த மாதத்தில் இருபத்தி ரெண்டாம் தேதி சுக்கிரன் வந்து விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போகிறார். இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்போ புதன் விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போகிறார். அதுக்கப்புறம் மாத கடைசியில் பார்த்தாலேயானால் பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் தனுசுவிலிருந்து மகரத்திற்கும், அதற்கு பிறகு செவ்வாய் தனுசுவிலிருந்து மகரத்திற்கு பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் போகிறார். இருபத்தி ஒன்றாம் தேதி இருபத்தி ஒன்று பன்னெண்டு குரு வக்கர நிலையில் வந்து மாறுறார். சுக்கிரன் இருபத்தி ரெண்டாம் தேதி தனுசுக்கு போகிறார். இருபத்தி ஏழாம் தேதி அதாவது இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு புதன் தனுசுக்கு போகிறார். பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு தனுசில் இருக்கக்கூடிய புதன் மகரத்திற்கு போகிறார். அதற்கு பிறகு இந்த மாதத்தின் கடைசி நாளான முப்பதாம் நாள், அதாவது பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு செவ்வாய் தனுசுவிலிருந்து மகரத்திற்கு மாறுறார். இது இந்த மாதத்தினுடைய மாற்றங்கள். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் பத்தொம்போது பன்னெண்டு அன்னைக்கு ஹனுமத் ஜெயந்தி, மார்கழி மூல நட்சத்திரம். அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் இருபதாம் தேதி அன்னைக்கு அமாவாசை, முப்பதாம் தேதி வைகுண்ட ஏகாதசி, ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு மார்கழி மிருகசீரிஷம், மார்க்கண்டேயன் பிறந்த நாள். அதாவது மிருத்துஞ்சய ஹோமம் பண்ணுவா. உடல் நலம் குன்றியவர்களுக்கு உடல் நலத்தில் ஏற்றம் கொடுக்கக்கூடிய ஹோமங்கள் பண்ணக்கூடிய நாளாக கருதப்படுகிறது. மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு ஆருத்ரா திருவாதிரை நட்சத்திரம், பௌர்ணமி வேறு. ஏன்னா திருவாதிரைன்னும் போது பௌர்ணமி, தனுர் தனுர் மாதம் வரக்கூடிய பௌர்ணமி ஆருத்ரா. ஆருத்ரா சிவன் கோவிலில் மிகப்பெரிய விசேஷம் கொண்டாடக்கூடியது. அது விரதம் இருந்து அந்த ஆருத்ரா தரிசனம் முடிச்சுட்டு தான் வந்து எல்லாருமே வந்து சாப்பாடு சாப்பிடுவாங்க. ஆருத்ரா களி ரொம்பவுமே விசேஷம். பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை அப்படின்னு இருபத்தி ஏழாவது பாசுரம் வரக்கூடியது. அதாவது கூடாரை வல்லின்னு சொல்லக்கூடிய இருபத்தி ஏழாவது பாசுரம், அது மிகவும் வசதியான பாசுரமாக சொல்லப்படுகிறது. அதற்கு பிறகு பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு போகி பண்டிகை. போகி பண்டிகை பழையன கழிதலும் புதிய புதியன புகுதலும்னு சொல்லக்கூடியது. தேவையற்ற விஷயங்கள் எதையும் வச்சுக்காம வெளியில் போட்டுட்டு, அதாவது மனசுக்குள்ளே இருக்கிறதும் சரி வெளியில் இருக்கிறதும் சரி, அகமும் புறமும் தூய்மை அடையக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா அதுக்கு அடுத்த நாள் வந்து மகரத்துக்கு போகிறார் சூரியன். உத்தராயணம் பிறக்கிறது மிகப்பெரிய ஏற்றமான காலம். எல்லா விதமான நன்மைகளும் நடக்கக்கூடிய காலம். இப்போ இப்போ நடந்ததை விட அதிகப்படியாக நடக்கக்கூடிய விசேஷங்கள் உண்டு. சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக என்னென்ன மாற்றங்கள் என்னென்ன ஏற்றங்கள் இருக்குன்னு பார்ப்போம். விருச்சிகம், விசாக, அனுஷம், கேட்டை இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய். ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருக்கார். பெரிய ஏற்றமான காலம். என்ன அப்படின்னா, ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருக்காருன்னா பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. எடுத்த காரியங்கள் அனைத்தும் நல்லபடியாக இருக்கும். ஆனால் செவ்வாயின்றதுனால ரெண்டாம் இடத்துல போய் சூரியனோடு சேர்ந்துருக்கார். சூரியன் வந்து பத்தாம் அதிபதி. அதனால் பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். கடினமான பேச்சுகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா ரெண்டாம் இடம் தனம் வாக்கு குடும்ப ஸ்தானம்னு சொல்லக்கூடியது. பேச்சில் மிகவும் ஜாகிரதையாக இருக்கணும். அடுத்தவர்களை ஒரு செகண்டில் வந்து பேச்சின் மூலியமாக காயப்படுத்த முடியும். அதனால் நாக்குக்கு அவ்வளோ பெரிய விஷயங்கள் உண்டு. அதனால் வந்து பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா சூரியனும் சரி செவ்வாயும் சரி மிகவும் கோப கிரகங்கள், உஷ்ணமான கிரகங்கள், மிக வேகத்துடன் செயல்படக்கூடியவர்கள். அதனால் பேச்சில் வந்து தவறான வார்த்தைகள் நிச்சயமாக சென்றுவிடும். ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. இந்த மாதத்தில் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. பணம் வந்து அது பாட்டுக்கு கொட்டும். ராசியிலேயே வந்து உங்களுக்கு பார்த்தாலேயானால் சுக்கிரனும் புதனும் சேர்ந்திருக்கா. பதினொன்றாம் அதிபதியும் ராசியிலேயே இருக்கார். எட்டு பதினொன்று அதிபதிகள் மறைந்த இடத்திலிருந்து திடீர் பொருள் வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு பகவான் வக்கரம் போயிடுறார். எங்கே வக்கரத்தில் பரிய ஐ மீன் கடகத்தில் இருக்கிறவர் மிதுனத்துக்கு போகிறார். மிதுனத்துக்கு இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு போகிறார். அந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் அது ஒரு நாலு நாள் கழித்து வந்து புதன் உங்களுடைய ராசியிலிருந்து தனுசுக்கு போகிறார். பரிவர்த்தனை யோகம் ஏற்படுறது. ரெண்டாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகம். தனஸ்தானத்தில் தனஸ்தான அதிபதி தனகாரகன் இருக்கிறது பெரிய விசேஷம். அதனால் வந்து ரெண்டாம் இடத்தில் குரு பகவான் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்று போகிறது. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. அது தவிர தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். பத்தாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் மூலியமாக அதீதமான தொழில் வளர்ச்சி, பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக உண்டு.
சில செலவுகள் அதிகமாக இருக்கும். செலவுக்கு மீறி வரவுகள் அதிகமாக இருக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கார். நிஜமாகவே உங்களுடைய அதாவது அலைச்சல் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதிகமாக உடல் உழைப்பு இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவியர் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். மன கிளேசங்கள், சஞ்சலங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மனசில் ஒரு விதமான பயம் வரக்கூடிய வாழ்க்கை இது உண்டு. கனவு வாழ்க்கையில் இருப்பீங்க. நம்ம இப்படி படித்தா அப்படி பண்ணிவிடுவோம், அப்படி பண்ணால் இப்படி பண்ணிவிடுவோம்னு மனசுக்குள்ளேயே கணக்கு போட்டுட்டே இருப்பீங்களே தவிர அது செயல்படுத்தக்கூடிய அளவிற்கு இருக்க மாட்டீங்க. அதனால் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். பத்தாம் இடத்துல இப்போ பார்த்தோம்னா உங்களுக்கு கேது பகவான் வேறு இருக்கார். பத்தில் கேது இருக்கிறதுனால தொழிலில் வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். மிகுந்த விஷயத்தில் தொழிலில் வந்து உள்ளுக்குள்ளே போய் அதில் வந்து என்னென்ன சூட்சுமங்கள் இருக்குது எல்லா விஷயத்தையும் நீங்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதன் மூலியமாக தொழிலில் உண்டான சூட்சுமங்களை அதிகமாக கற்றுக்கொண்டு அதன் மூலியமாக பாண்டித்யம் பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய உடல் நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி இருக்கக்கூடும். பேச்சில் கவனமாக இருக்கணும். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது பார்த்தோம்னா இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நாலாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். அர்த்தாஷ்டம சனி நடக்கிறது. இருந்தாலும் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உடல்நிலையில் பிரச்சனை இருக்காது. உடல்நிலை நல்லபடியாகவே இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இவ்வளோ நாளாக உடல்நிலையில் பிரச்சனை இருந்திருந்தது, இப்போ உடல்நிலையில் பிரச்சனைகள் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் அர்த்தாஷ்டம சனி இருக்கிறதுனால இன்னும் ஒரு மூணு நாலு மாதத்துக்கு அப்படி தான் இருக்கும். பொறுமையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ரெண்டாம் இடம் வலுப்பெற்று போகிறது. ரெண்டாம் இடத்துல நாலு கிரகங்கள் இருக்கா. நாலு கிரகங்கள் சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இருக்கிறது பெரிய விசேஷம். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. பரிவர்த்தனை யோகம் பெற்று குரு ஆட்சியாக இருக்கார். அதனால் தனக்காரகன் தனஸ்தானத்தில் ஆட்சி பெறுறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. பேச்சில் ஜாகிரதையாக இருக்கணும். ஏன்னா சூரியனும் செ செவ்வாயும் இருக்கிறதுனால டக்குன்னு கட் பண்ணி பேசுகிற மாதிரி பேசுகிறவங்க, அதனால் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதுவும் வந்து இந்த சர்வீஸ் ப்ரொஃபஷனில் இருக்கிறவாள்லாம் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. அதனால் அடுத்தவா மனசை ஊன் பண்ணுற மாதிரி பேசுகிறாதீங்க, ஜாகிரதையாக இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. செலவுகளுக்கு மேல் ரெண்டு மடங்குக்கு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிக்கக்கூடிய மாணவர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் மறதி அதிகமாக இருக்கும். ஒரு தடவைக்கு நாலு தரம் படிக்கிறது நல்லது. விநாயகரை போய் வழிபடுங்க. இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் வந்து அதுவும் சந்திராஷ்டம தினங்களில் விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு அருகம்புல் மாலை ஒன்று போட்டு வாங்கும். ஏன்னா இந்த சந்திராஷ்டமம்னு சொல்கிறது எட்டாம் இடத்துல சந்திர பகவான் வர்றது சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். சந்திர பகவான் எட்டாம் இடத்துல உங்களுக்கு எப்போ வருவார்னா ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உண்டான காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிப்பாடும் போக வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டி இருந்ததே ஆனால் சந்திரன் அந்த சந்திரனுக்கு உண்டான பலிகா பரிகாரம்னு சொல்லக்கூடியது விநாயகருக்கு ஒரு அருகம்புல் மாலை போட்டு போங்க, உங்களுக்கு நிச்சயமாக எல்லா விதமான வெற்றியும் கிடைக்கும். இந்த மாதம் வந்து ஒரு மஞ்ச வஸ்திரம் வந்து தானம் கொடுங்க. அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. முடிஞ்சதுன்னா இந்த காளிகாம்பாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. சென்னையில் இருக்கக்கூடிய காளிகாம்பாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக வந்து சேரும்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.